வணக்கம், நான் நிரோஷன். என்னெண்டா உண்மையாக தாய் மண்ணையும் தாயையும் நேசிக்காத ஆட்கள் வந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி எங்களோட ஊரில் இருந்து நிறைய புலம்பெயர் உறவுகள், புலம்பெயர் ஆட்கள் வந்து வெளியில் இருக்கிறாங்க. உண்மையில் இங்கே இருக்கிற மக்கள் எவ்வளவு தொகை இருக்கணுமோ அவ்வளவு மக்கள் வந்து வெளியில் இருக்கணும். அதே மாதிரி அவையுடைய நிலப்புலங்களும் இருக்கின்றது. உண்மையில் இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து நீர்வளம் பொய்த்து போச்சு. ஆனால் நிலவளம் மட்டும் இன்னுமே ஒரு ஒரு பெறுமதியாக இருக்குது. அப்போ அந்த நிலவளங்களை இந்த மழையோடு சேர்த்து, இந்த முறை கிடைக்கப்பெற மழையோடு சேர்த்து இன்னும் பெறுமதி சேர்க்கப்படக்கூடிய நிலமாக மாற்றத்துக்கு நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். அதாவது சிறுதானியங்கள் கம்பு, திணை, சாமை, சோளம், இருங்கு, வரகு, பனிவரகு, குதிரவாளி அப்படியான சில தானியங்களை வந்து விதைச்சு அங்கேருந்து இங்கேருந்து அறுவடை செய்து அதுகளை வந்து மக்கள் பாவனைக்கு கொண்டு வரது தான் எங்களுடைய நோக்கம். முக்கியமாக வந்து தரிசு நிலம் உண்டை விளைநிலமாக்குற சக்தி வந்து சிறுதானியத்துக்கு இருக்குது. அப்போ சிறுதானியத்தால் இந்த வேலையை செய்ய முடியும்ன்றது எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது. அதை விட சிறுதானியம் சம்பந்தமான விதைப்புகள் தொடக்கம் அதன் சீட்ஸுகள் விதைய வரையிலான எல்லா விஷயங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து நாங்கள் செய்ய போகிறதில்ல, மக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்ய போகிற ஒரு விஷயம். அப்போ அதனால் இது காரைநகரில் ஒரு சேலஞ்ச் மாதிரி இப்போ எடுத்து எல்லாரும் சேர்ந்து ஒரு பயணப்படுதல் ஒன்று செய்ய போகிறோம். ஒவ்வொருத்தருமே வந்து உங்களோட நிலங்களை தயாராக வச்சுருங்க. சீட்ஸ் தாரத்துக்கு நாங்கள் ரெடி. நீங்கள் விதையுங்க, விதைச்சி அறுவடை முடிஞ்ச உடனே அதை கொள்வனை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி. எங்களோட ஊரில் இருந்து எவ்வளோ விஷயங்கள் வெளியில் போய் கொண்டிருக்கு. வெளியே ஆட்கள் உட்பட கொழும்புல இருந்து இலங்கையில் ஆட்கள், மற்றது வெளிநாட்டில் வசிக்கிற ஆட்கள்னு நிறைய பேர் வந்து இதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படியான ஒரு வேலையை செய்வோம். இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, காரைநகராக்களுக்கு தெரியப்படுத்துங்க. கட்டாயமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவோம். அந்த நிகழ்வுன்ற அறுவடை வந்து கிட்டத்தட்ட ஜனவரி 15க்கு பிறகு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் இங்கே செய்ய இருக்கிற யோசிச்சிருக்கோம். அப்போ எல்லாரும் வாங்க, ஒன்றா சேருவோம், ஒன்றா சேர்ந்து ஒரு புரட்சி ஒன்று செய்வோம். நன்றி.